Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்து இறை வார்த்தை மூன்று. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. ஆம், ஏழையின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்று ஆண்டவர் நம்மிடத்துல சொல்லியிருக்கிறார். ஏழையின் உள்ளம், நம்ம நினைப்போம் ஏழையின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர்னா ஏழைங்களா இருக்கிறவங்க தான் பேறு பெற்றவங்க, கஷ்டப்படுறவங்க தான் பேறு பெற்றவங்க, பணக்காசு இல்லாமல் குடிசை வீட்டிலையும் கூரையிலையும் இருக்கிறவங்க தான் ஏழைகள், அவர்களை பற்றி தான் இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு சிலர் நினைப்போம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, ஏழையின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர். அப்போ ஏழைகள் இடத்துல எதுவுமே இருக்காதுன்னு அவருக்கு தெரியும். அவங்க வீட்டில் பொண்ணு இருக்காது, பொருள் இருக்காது, பணம் இருக்காது, காசு இருக்காது, அன்றாட உணவு தேவை கூட அவர்களிடத்துல இருக்காதுன்னு ஆண்டவருக்கு தெரியும். அவர்கள் எப்படி வெறுமையாக இருக்கிறாங்களோ அதுபோல் நம்முடைய உள்ளத்தையே ஆண்டவர் சொல்கிறாரு, ஏழையின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர். அப்போ நம்ம உள்ளத்தை வந்து ஏழ்மையாக வச்சுக்க சொல்கிறாரு. அதில் போட்டி, பொறாமை, வஞ்சனை, சூழ்ச்சி, பழித்துரைக்கிறது, பிறரை குற்றப்படுத்துகிறது, அந்த மாதிரி எண்ணங்கள், தீய எண்ணங்கள், தீய நாட்டங்கள் எல்லாவற்றையும் நீ எடுத்து போட்டு தூய்மையாக உன் உள்ளத்தை வச்சிரு. அப்போதான் உனக்கு விண்ணரசு உனக்கு உரியதாக இருக்கும்னு சொல்கிறார். அப்போ ஆண்டவர் நம்ம உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த சொல்லியிருக்கிறார். நம்ம இந்த நாளில் கூட இந்த ஏழை கைம்பெண்ணை பார்க்குறோம். அந்த ஏழை பெண் என்ன செய்கிறாங்கன்னா, இரண்டு காசுகளை அவங்க கையில் இருக்கிற அந்த காசை தனக்கு தேவை, இந்த உணவுக்கு நமக்கு தேவைன்னு அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் அதை காணிக்கையாக கடவுளுக்கு கொடுக்குறாங்க. அப்போ அவர்களுடைய உள்ளமும் வெறுமையாக இருக்குது, அவர்கள் உணவுக்கு தேவையும் வயிற்று வயிறும் வெறுமையாக இருக்குது. அதை ஆண்டவர் பார்க்கிறார். எல்லாத்த விட இவங்க போட்ட காசு தான் எனக்கு மேலானதுன்னு சொல்லி அந்த ரெண்டு காசை அவர் எடுக்கிறார். அப்போ பாருங்க, நம்மளுடைய உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்கணும். ஏழ்மையான உள்ளமாக இருக்கணும், தூய்மையான உள்ளமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம விண்ணரசுக்கு போக முடியும்னு இறை வார்த்தையில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விண்ணரசுக்கு போவதற்கு நமக்கு என்னென்ன தடைகள் இருக்குது அதை நம்ம ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுத்து இந்த நாளில் மன்றாடுவோம், செபிப்போமா?
எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் செய்த பாவங்கள், குற்றங்கள், குறைகள், தீமைகள் எல்லாவற்றையும் இந்த நாளிலும் பாதம் அர்ப்பணிக்கின்றப்பா. அதிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து எங்கள் உள்ளத்தை ஏழ்மையான உள்ளமாய், பரிசுத்த உள்ளமாய், தூய்மையான உள்ளமாய் எங்கள் உள்ளத்தை மாற்றி விண்ணரசை எங்களுக்கு உரியதாக நீர் இந்த நாளில் மாற்றி தரப்போவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த வேண்டுதலாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.